சார், எஸ்சி எஸ்டிக்கு மட்டும் கொடுத்தா நாங்களாம் எங்க சார் போறது?
பெண்மணி கேட்ட அந்த மாதிரியான குழு லோனோ தனிநபர் கடன்களோ தாட்கோ மூலியமாக கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு. எம்பிசி பிசி மக்களுக்கு அவர்களுக்காகவே தமிழ்நாடு அரசு ஒரு அமைப்பை உருவாக்கி இருக்குது. தாட்கோ மாதிரியே அவர்களுக்கும் ஒரு அமைப்பு இருக்குது. இந்த டேப் செட்கோ அமைப்பை சார்ந்த ஒரு அரசு அதிகாரிக்கு கால் பண்ணி பேசியிருந்தோம். சார், நம்மளுக்கு பிசிக்கெலாம் லோன் கிடைக்குமா சார்?
கிடைக்குங்க.
ஸோ அந்த டிபிசி எம்டபிள்யூ மூலியமாங்களா?
ஆமாங்க.
அப்படிங்களா?
இன்ட்ரெஸ்ட் கம்மி.
பட் ஆனால் இன்ட்ரெஸ்ட் கம்மி.
எஸ்.
பட் கண்டிப்பாக லோன் இருக்குது அப்படிங்களா சார்?
இருக்கு இருக்கு.
ஐயா, தங்கையம்மன் மகளிர் சுய உதவிக்குழு நான் ஊக்குனரா இருக்கிறேங்க ஐயா.
உங்க சுய உதவிக்குழு பேர் என்ன? அதுல மானியம் லோன்லாம் வாங்குறீங்களா?
மானிய லோன்லாம் வாங்கலைங்க ஐயா.
ஏன்?
நான் வந்து எம்பிசிங்க ஐயா, அதனால எங்களுக்கு மானிய லோன் இல்லைங்க ஐயா.
அப்படியா?
அதையும் கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்குங்க ஐயா. எல்லா தரப்பினருக்கும் மானிய லோன் கொடுத்தா நல்லா இருக்குங்க ஐயா.
சரி சரி, எல்லாமே கொடுத்தா நல்லா இருக்கும்.
சார், எஸ்சி எஸ்டிக்கு மட்டும் கொடுத்தா நாங்களாம் எங்க சார் போறது? இப்ப வங்கி கடன்ட்டு நாங்க பேங்க்குக்கு போறோம். அம்மா, மானியத்துல கொடுக்குறாங்களா லோனுன்ட்டு கேக்குறாங்க. அம்மா இல்லம்மா, நம்ம நேரடி கடன் தான் வாங்கி கட்டணும். இப்ப எஸ்சி எஸ்டிங்களுக்கு வந்து தாட்கோ மூலியமா லோன் வாங்கி கொடுக்குறோம், மானியத்துல கிடைக்குது. எங்க எம்பிசி பிசிங்களுக்கு எல்லாம் கிடைக்கிறதுங்களா ஐயா? அதையும் கொஞ்சம் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்.
சார்,
அடுத்தது வந்து இந்த
நிச்சயமா பண்றோம். பரிசீலனை பண்ணி பண்றோம்.
சரிங்க ஐயா.
முன்னாடி ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோவில் இன்றைக்கி வந்து நடந்த ஒரு நிகழ்ச்சி, அதை வந்து சிஎம் கலந்துக்கிட்டார். அந்த நிகழ்ச்சியில் அதாவது ஒரு திட்டத்தை வந்து தமிழக அரசு கொண்டு வராங்க. அது வந்து மிகப்பெரிய ஒரு திட்டம். உள்ளபடி அது வந்து ஒரு பாராட்டுக்குரிய ஒரு திட்டம். அந்த திட்டத்தின் அறிமுக விழாவில், தொடக்க விழாவில் முதலமைச்சர் அவர்கள் வந்து கலந்துக்கிறாங்க. முதலமைச்சர் அவர்கள் வந்து கலந்துக்கிட்டு இந்த திட்டத்தை தொடங்கி வைக்கிறாரு. அந்த இடத்துல ஒரு பெண்மணி முதல்வர் இடத்துல வந்து போய் கேட்குறாங்க, இந்த மாதிரி வந்து எஸ்சிக்கெல்லாம் வந்து Thadco loan இருக்குது, குழு லோன் கொடுக்குறாங்க, தொழில் தொடங்குறதுக்கு வந்து லோன் கொடுக்குறாங்க, ஆனால் பிசி எம்பிசி மக்களுக்கு வந்து கொடுக்க மாட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் இருக்கிற ஒரு இடத்துல அந்த பெண்மணி வந்து கேட்குறாங்க. அதற்கு வந்து பக்கத்தில் அமர்ந்துட்டுருக்க அமுதா ஐஏஎஸும் பயங்கரமான ஒரு ரியாக்ஷன்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை நீங்கள் வந்து அந்த வீடியோவிலும் பார்க்கலாம். அந்த பெண்மணி வந்து கேட்டது தவறு கிடையாது. அவருடைய சமுதாயத்தை சார்ந்து அவங்க குறிப்பிட்டு கேட்டிருக்காங்க, அது தவறே கிடையாது. எங்களுக்கும் வந்து லோன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எஸ்சி எஸ்டி மக்களுக்கு மட்டும்தான் இந்த லோன் போய் சேருது, மகளிர் குழு லோனாகவும் இல்லை தனிநபர் கடன்களாகவும் வந்து போய் சேருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி சொல்கிறாங்க. இப்போவும் சொல்கிறேன், அந்த பெண்மணி தனக்கு வேணும், தனக்கு வந்து இந்த லோன் வேணும், தன்னை சார்ந்த சமுதாயத்திற்கு இந்த லோன் வேணும் அப்படின்னு கேட்டது தப்பே கிடையாது. அந்த மாதிரி ஒரு லோன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டது தப்பே கிடையாது. ஆனால் அந்த பெண்மணி கேட்ட அந்த மாதிரியான குழு லோனோ தனிநபர் கடன்களோ தாட்கோ மூலியமாக கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பட் அவங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. இல்லைனா அவங்கள இந்த மாதிரி செட்டப் பண்ணி கூப்பிட்டு வந்து இந்த மாதிரி மேடையேற்றி கேள்விகளை கேட்க வைத்த அந்த நபர்களுக்கு தெரியுமானோ தெரியல. எம்பிசி பிசி மக்களுக்கு அவர்களுக்காகவே தமிழ்நாடு அரசு ஒரு அமைப்பை உருவாக்கி இருக்குது. தாட்கோ மாதிரியே அவர்களுக்கும் ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பு என்னென்னா டேப்ஸ் செட்கோ. டேப் செட்கோ என்ற ஒரு அமைப்பு இயங்கிக்கிட்டு இருக்கு. அது ஏன் அந்த பெண்மணிக்கு தெரியணும்னு தெரியல. அந்த பெண்மணியை யார் மேடை ஏற்றினாங்களோ, அவர்களுக்கும் அது தெரியலன்னு தான் சொல்லணும். அந்த டேப் செட்கோ வாயிலாக தனிநபர் லோன்களும் அதே போல் மகளிர் குழு லோன்களும் வழங்கப்படுது. மகளிர்களுக்கு சுய உதவிக்குழு மூலமாக இந்த டேப்செட்கோ அமைப்பு வந்து கடன்களை வழங்கிட்டு தான் இருக்குது. அதே போல் அந்த சமுதாய மக்கள்களுக்கு தனிநபர் கடனோ, அதாவது தொழில் தொடங்க தனிநபர் கடனோ அந்த டேப்செட்கோ வாயிலாக கொடுத்துட்ருக்காங்க. இந்த டேப்செட்கோ அமைப்பை சார்ந்த ஒரு அரசு அதிகாரிக்கு நாம் வந்து கால் பண்ணி பேசியிருந்தோம்.
சார், நம்மளுக்கு பிசிக்கெலாம் லோன் கிடைக்குமா சார்?
கிடைக்குங்க.
ஸோ அந்த டிபிசி எம்டபிள்யூஓ மூலியமாங்களா?
ஆமாங்க.
அப்படிங்களா?
இன்ட்ரெஸ்ட் கம்மிங்க.
பட் ஆனால் இன்ட்ரெஸ்ட் கம்மி.
எஸ்.
பட் கண்டிப்பாக லோன் இருக்குது அப்படிங்களா சார்?
இருக்கு இருக்கு இருக்கு.
Okay sir, okay sir, okay sir. ஏன்னா இதை பற்றி ஒரு தெளிவு இல்லை நம்மளுக்கு.
ஆ
ஸோ அதுக்காக தான் கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணேன்.
சரி. Okay okay.
Thank you sir, thank you sir.
நீங்கள் கேட்டிருப்பீங்க. அந்த அதிகாரியே சொல்கிறாரு, இந்த மாதிரி இந்த டேப்செட்கோ வாயிலாக கடன்களை பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் அவர் குறிப்பிட்டு வட்டி குறைவாக இருக்கும், இந்த டேப்செட்கோ மூலமாக வாங்கும் கடன்களுக்கு அந்த சமுதாய மக்கள் பயன்பெறும் பொருட்டு வந்து வட்டிகள் குறைவாக நிர்ணயிக்கப்படும், வட்டி குறைவான கடன்களை அவர்களுக்கு வந்து வழங்கப்படும் அப்படின்னு ஒரு தெளிவான பதிலை சொல்கிறாரு. இவ்வாறாக வந்து எஸ்சி எஸ்டி மக்களுக்கு எப்படி தாட்கோ அமைப்பு செயல்படுதோ அதே போல தான் எம்பிசி பிசி மக்கள்களுக்கும் ஒரு அமைப்பு செயல்படுது. டேப் செட்கோ என்ற ஒரு அமைப்பு செயல்படுது. அந்த அமைப்பு செயல்படுதா இல்லையான்னு தெரியல. ஏன்னா அந்த அமைப்பு செயல்பட்டிருந்தால் இந்த மாதிரி அந்த பெண்மணி வந்து முதலமைச்சர் அமர்ந்துட்டு இருக்க ஒரு அரசு விழாவில் இந்த மாதிரி ஒரு கேள்வியை கேட்டுட்டு இருக்க மாட்டாங்க. அவர்களுடைய அறியாமையினும் தெரியல, அவர்களை யார் கூட்டு வந்து இந்த மாதிரி பதில் இந்த மாதிரி கேள்விகளை கேட்க சொன்னாங்களோ அவருடைய அறியாமையும் தெரியல. இந்த அமுதா ஐஏஎஸ்னுடைய எக்ஸ்பிரஷன்ஸ்லாம் வந்து
மானியம் லோன்லாம் வாங்குறீங்களா?
மானிய லோன்லாம் வாங்கலைங்க ஐயா.
மிகப்பெரிய அளவில் இருந்துச்சு.
நான் வந்து எம்பிசிங்க ஐயா, அதனால எங்களுக்கு மானிய லோன் இல்லைங்க ஐயா.
ஒரு 2-3 ஐஏஎஸ் வந்து அந்த அரசு விழாவில் கலந்துட்டு இருந்தாங்க.
அதே.
இந்த அமைப்பு சார்ந்த கண்டிப்பாக யாரோ ஒரு அதிகாரி கண்டிப்பாக அந்த அரசு விழாவில் கலந்துருப்பாங்க. ஏன் அவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்காதா? கண்டிப்பாக இதை வந்து மேடை ஏற்று முன்னாடியே என்னென்ன கொஸ்டின் கேட்கணும், என்னென்ன கொஸ்டின் கேட்கக்கூடாது அப்படின்னு ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணி தான் அவங்க ட்ரெயின் அப் பண்ணி தான் அந்த பெண்மணிலாம் அமைச்சிருப்பாங்க. அந்த பெண்மணி இந்த மாதிரி கொஸ்டின் தான் கேட்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரசு அதிகாரிகளுக்கு தெரியாமல் போச்சுதா சொல்லுங்கள்? எப்படி அந்த பெண்மணி வந்து அந்த பெண்மணியில் அவங்களுடைய தேவையை கேட்குறாங்க, அது வேறு விஷயம். ஆனால் உள்ளுக்குள்ளே நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி மக்களுக்கு மட்டுமே தாட்கோ அமைப்பு மூலமாக லோன் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது எப்படின்னா, இந்த கோட்டா மூலமாக எஸ்சி எஸ்டி மக்கள் மட்டும்தான் பயனடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு நவீன காலமாக உருட்டிகிட்டு இருக்காங்கல்ல அறியாமையில் படித்தவங்க. ஸோ அந்த மாதிரியான சேம் உருட்டு தான் இந்த பெண்மணியும் அந்த எஸ்சி எஸ்டி மக்கள் மீது வெறுப்பை உண்டாக்கும் பொருட்டு வந்து ஒரு கருத்தை சொல்லிட்டு போயிருக்காங்க. எஸ்சி எஸ்டி மக்களுக்கு மட்டும்தான் தாட்கோ அமைப்பு இருக்குது, அவங்க மட்டும்தான் குழு லோன் வாங்க முடியும், அவங்க மட்டும்தான் தனிநபர் லோன் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெறுப்பை இந்த அரசு விழாவில் திணிச்சிட்டு போயிருக்காங்க. உள்ளபடி இது அரசு வந்து கண்காணிக்கணும். யார் அந்த அம்மாவை மேடை ஏற்றுனாங்களோ அந்த அரசு அதிகாரிகளை விசாரிக்க வேண்டும். இல்லை அவங்க பின்புலத்தில் இருக்கிற கட்சியை சார்ந்த நபர்கள், குறிப்பாக அங்கே சுற்றி இருக்கிற ஒரு எம்எல்ஏ வந்து அந்த எம்பிசி பிசிக்கு உட்பட்ட ஒரு எம்எல்ஏ தான் அவர். மேபி அவர் ட்ரைனப் பண்ணி இந்த அம்மாவை மேடை ஏற்றுனாங்களா அப்படின்னும் அரசு வந்து விசாரிக்கணும். ஏன்னா எல்லா சமூகமும் அவங்களுடைய தேவையை கேட்கலாம், இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் ஒரு சமுதாயத்திற்கு மட்டுமே வசதி வாய்ப்புகள் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெறுப்பை திணிக்கும் பொருட்டு அந்த அம்மா வந்து கேட்டது வந்து உள்ளபடியே மிகப்பெரிய ஒரு கேள்விக்கணைகளை எழுப்புது. உள்ளபடியே தீர விசாரிக்கணும். தீர விசாரித்து நல்ல ஒரு முடிவை தமிழக அரசு வழங்கணும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கையாக இருக்குது.